ஸோ எக்கோ தியாலஜியில் ரெண்டு வார்த்தை இருக்குது, எக்காலஜி, தியாலஜி. எக்காலஜி என்பது சயின்ஸு, தியாலஜி என்பது கடவுள். இது விஞ்ஞானம், இது ரெலிஜன். விளங்குதா? இது ரெண்டுத்தையும் முடிச்சு போடுறது தான் எக்கோ தியாலஜி. இது ரெண்டுத்தையும் சொல்லக்கூடிய உண்மைகளை சீர்தூக்கி பார்த்து இந்த இரண்டையும் கவனமாக கலந்து நாம் இறையியல் நாம் செய்ய வேண்டும். ஸோ உயிர். நேயர்களே, நாம் இரண்டு கேள்விக்கு பதிலளிக்கப் போகிறோம். ஒன்று, எப்படி இந்த உயிர் இந்த உலகிற்கு வந்தது? உயிர் என்றால் என்ன? இந்த இரண்டு கேள்விகளுக்கு நாம் பதிலை தேடுகிறோம். உயிர் எங்கிருந்து வருகிறது? பவுலடிகளார் முதல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் பதினைந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். Christ is the first born of all creation. கிறிஸ்து தான் முதல் படைப்பு, முதல் பிறவி. உயிர்களுக்கெல்லாம் தலையாக இருக்கிறார். அவர்தான் ஆல்ஃபா, முதலும் முடிவும். பவுலடிகளார் எவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்கள். எல்லா உயிருக்கும் காரணம் கர்த்தா இயேசுநாதர். டார்வின் சொல்லுகிறார், இயற்கை தேர்வு, வலியோன் வாழ்வான், சர்வைவல் ஆஃப் the fittest. ஆனால் பவுலடிகளார் மாறுபட்ட கருத்தை தெரிவிக்கிறார். தலையாகி இயேசு, அவரிலிருந்து தான் எல்லா உயிர்களும் புறப்பட்டிருக்கின்றன. விண்ணில் உள்ளவை, மண்ணில் உள்ளவை, ஆட்சியில் இருப்போர், அதிகாரத்தில் இருப்போர் எல்லாமுமே இயேசுவால் படைக்கப்பட்டன, அவருக்காக படைக்கப்பட்டன, அவரிலே படைக்கப்பட்டன. ஸோ படைப்பு எல்லாம் தலையாகிய கிறிஸ்து ஆல்ஃபா, அதிலிருந்து புறப்படுகிறது. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். எல்லா படைப்புமே அவர்தான் மூல காரணம். ஸோ இதுதான் இறையியல் கூற்று.